Welcome to multi branded used cars. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், நம்மள்ட்ட இப்போ வந்து இந்த மாருதியில் மூணு வண்டி இருக்குது. இந்த மூணு வண்டி ஒன்றா எடுத்து நிப்பாட்டியிருக்கோம். ஸோ அதுதான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஸ்விஃப்ட். பாருங்கள், 2005 மாடல். இது ஒரிஜினல் பெயிண்ட்டு தான். ஸோ அலாய் வீல்லாம் போட்டிருக்காங்க. பாடி வந்து ஒரிஜினல் பெயிண்ட் தான். ஒரே ஒரு டோர் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேடாக இருக்குது. அலாய் வீல் போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குது. எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. வண்டியில் பெரிய அடிமானம்னு சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. வந்து இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். 4 பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுது. ஸோ ஆடியோ சிஸ்டம் இருக்குது. லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2005 மாடல் பெட்ரோல் வண்டி உங்களுக்கு 1,55,000 வருது. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஜென் எஸ்டிலோ. ஸோ 2008 மாடல், பெயிண்டெல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் தான். பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்க வண்டி. டயர் பாயிண்ட்டில் ஒரு 40-50% இருக்குது. வண்டியில் பெரிய ரஸ்ட்டோ அடியோ டென்ட்டோ எதுவும் சொல்ல முடியாது. ஸோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா வண்டி தெளிவாக இருக்குது. ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி. 2 பவர் விண்டோ ஃப்ரண்ட்டில் வந்துடும், பேக்கில் நார்மல் விண்டோ வந்துடுது. பவர் ஸ்டேரிங் வந்துடுது. அதுக்கப்புறம் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. ஸோ ஏசி இருக்குது. ஸோ லெதர் சீட்ஸ் பாருங்கள், சீட் கவர் சும்மா அம்சமாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,65,000 வருது. மாருதி வேக்னர். இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2006 model. So paint original paint தான். சின்ன சின்ன டச்சப்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டயர் பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 40% இருக்குது. எதுவும் மாற்ற தேவையில்லை. டயர் பாயிண்ட்டு ஒரு 40-50% இருக்குது. வண்டியில் பெரிய அடிமானம்னு சொல்ல முடியாது. பெயிண்ட் டச்சப் மட்டும் பண்ணியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் தெரியுது. இந்த வண்டியோட நம்ம இன்டீரியர் பார்த்துடலாம். இந்த வண்டியை பொறுத்தவரை நார்மல் விண்டோ தான் வரும். பவர் ஸ்டீரிங் வந்துடுது. ஸோ ஆடியோ சிஸ்டம் இல்லை. லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. நல்ல மைலேஜ் வண்டியும் கூட. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்பிஜி அண்ட் பெட்ரோல் ரெண்டுமே வந்துடுது. எல்பிஜி அண்ட் பெட்ரோல் 2006 மாடல் பெட்ரோல் வண்டி. உங்களுக்கு பேப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 26 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,15,000 வருது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருக்க அந்த மூணு வண்டியுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50% வந்து லோன் ஆஃபர் பண்ணிக்கலாம். ஸோ திருப்பூரில் சொந்த வீடு இருந்துச்சு அப்படின்னா மட்டும். இது மூணுமே மாருதி வண்டி. ஸோ அடுத்து என்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு மூணு வண்டி எடுத்துகிட்டு வெளியில் நிப்பாட்டியிருக்கோம். இது வந்து மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ப்ரைஸு, ஒரே பிராண்ட் பார்த்திங்கன்னா ஹுண்டாய் எல்லாமே. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் i10. So இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2009 மாடல், பியூர் பெட்ரோல் வண்டி. அலாய் வீல்லாம் போட்டிருக்காங்க. Original paint. Front and back வந்து பம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. வண்டியில் பெரிய அடின்னு சொல்ல முடியாது. பெயிண்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக ஃபேடாக இருக்கும்.
ஸோ பேக் லைன் பாருங்கள். ஸோ டயர் பாயிண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். 4 பவர் விண்டோ, பவர் ஸ்டேரிங், ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. அது ஒர்க்கிங்கில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க பாருங்கள். ஸோ ஏசி லைன் பார்த்துக்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ வண்டி நல்லா லக்ஸுரியான வண்டியாக இருக்கும். சும்மா வண்டி சின்ன வண்டியாக இருந்தாலும் ஃபேமிலி யூஸ்க்கு நல்லா பெட்டரான வண்டி. மைலேஜ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மைலேஜ் உங்களுக்கு 20 கொடுக்கும். ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,39,000 வருது. ஸோ இந்த மூணு வண்டியுமே பார்த்திங்கன்னா ஒரே ப்ரைஸ் தான். இந்த வண்டி பார்த்திங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 10,000 செலவு பண்ணி வண்டி மார்க்கெட்டில் 2 லட்ச ரூபா வரைக்கும் போகிற வண்டி நம்மக்கிட்ட தான் ரொம்ப கம்மி, 1,39,000 வருது. ஸோ அடுத்த வண்டி பாருங்கள், ஹுண்டாய் சாண்ட்ரோ. ஸோ ஹுண்டாய் சாண்ட்ரோ வந்து ரெண்டு வண்டி இருக்குது. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2006 மாடல், 26 வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஃப்சி இருக்குது. ரெண்டுமே பெட்ரோல் வண்டி, ரெண்டுமே வந்து ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, ரெண்டுமே லெதர் சீட்ஸ் இருக்குது, பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ வந்துடுது ஃப்ரண்ட்டில். ஸோ இதெல்லாம் ரெண்டமாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு வண்டியுமே சேம் டிட்டோ தான். ரெண்டுமே வந்து பெரிய அடியோ டென்ட்டோ எதுவும் கிடையாது. மைனர் ஸ்க்ராச்சஸ்லாம் இருக்க தான். ஸோ இந்த வண்டியோட இன்டீரியர் காமிச்சிடறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டில் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடுது. ஆடியோ சிஸ்டம் புதுசாக வாங்கி வச்சிருக்காங்க, ஆனால் நான் ஃபிட் பண்ணலை. ஸோ நார்மல் ஆடியோ சிஸ்டம் தான். லெதர் சீட்ஸ் பாருங்கள், நல்லா அட்டகாசமாக இருக்குது. ஸோ இன்டீரியர் பார்க்குறப்பவே நமக்கு தெரியும், இன்டீரியர்லாம் செம்ம கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி என்ஜின் பாயிண்ட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,39,000 வருது. இந்த வண்டியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேம் தான். இதோட இன்டீரியர் பார்த்துடலாம். இப்போ ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், அதே மாதிரி பவர் ஸ்டேரிங் வந்துடுது. ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. இது வந்து ஆண்ட்ராய்ட் செட்டு நல்லா ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. ஸோ லெதர் சீட்ஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்ட்டாக சூப்பராக போட்டிருக்காங்க. ஸோ அந்த வண்டி இந்த வண்டி பார்த்திங்கன்னா அதே மாதிரி சேம் கண்டிஷன் தான். இந்த வண்டியோட ப்ரைஸும் உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 1,39,000 வருது. ஸோ இந்த மூணு வண்டியுமே ஒரே ரேட்டு தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஹுண்டாயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வண்டி காமிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு மாருதியில் ஒரு மூணு வண்டி காமிச்சிருக்கு. அடுத்து நம்மள்ட்ட செவரட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பார்க் இருக்குது. So 2010 model, petrol and LPG, original kit இது. ஸோ இந்த வண்டியோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 1,39,000 வருது. ஃபியட் லீனியா 2009 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போதைக்கு கரண்ட்டில் இருக்குது. இந்த மாதம் முடிகிற மாதிரி இருக்குது. ஸோ பெட்ரோல் வண்டி, இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 1,85,000 வருது. Ford Fiesta 2010 model, air bag type. So இந்த வண்டி டீசல் வண்டி. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,55,000 வருது. மகேந்திரா லோகன் 1,39,000 வருது. டீசல் வண்டி, 2007, பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ எல்லாமே வந்துடுது. 1,39,000. டாடா மான்சா 2010 பெட்ரோல். ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,55,000 வருது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி, பவர் ஸ்டேரிங் பவர் விண்டோ எல்லாமே வந்துடுது. ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, லெதர் சீட்ஸு எல்லாமே வந்துடும். செவர்லெட் பீட் 2012 மாடல், டீசல் வண்டி. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,25,000 வருது.
ஹுண்டாய் அக்சென்ட் 2008 மாடல், பெட்ரோல் வண்டி, பேப்பர்ஸ் கரண்ட்டு, 1,39,000 வருது. ஸ்கோடா லாரா 2008 மாடல், டீசல் வண்டி. பேப்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எஃப்சி, இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீசல் வேரியன்ட் வண்டி. Air bag, ABS, alloy wheel, power steering, power window, leather seats எல்லாமே வந்துடுது. 1,85,000 வருது. Toyota corolla. So இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2007 மாடல், உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. ஸோ இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1,65,000 வருது. உங்களுக்கு ஏர் பேக் டைப் வண்டி. ஸோ பேனட் வந்து பேட்டரி கழட்டி இருக்கிறனால ஓப்பனில் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஃபியட் லீனியா. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டீசல் வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். 1,55,000 வருது, 2009 மாடல். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அப்டேட்டில் நம்ம என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்றத பார்த்தோம். ஸோ அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோலாம் சந்திக்கலாம். பாய்.